ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே காங்கை மாடு. ஒன்று வந்து சந்தன பிள்ளை மாடுங்க, ஒன்று வந்து செவலை மாடுங்க. நம்ம நாளுக்கு அப்புறம் ரெண்டு பதிவு தெளிவான மாடாக வந்திருக்குது. நம்ம இன்றைக்கி ரெண்டு பதிவு பார்க்க போகிறோங்க. தெளிவான பதிவு, நல்ல சோ குவாலிட்டியான மாடுங்க. தெளிவான பதிவு, வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு பிள்ளை மாடுங்க. விற்பனைக்கு பிள்ளை மாடு. நம்ம நாட்டு மாடுலேயே வந்து பார்த்திங்கன்னா மயில மாடு இருக்குது, செவலை மாடு இருக்குது, காராம்பசு இருக்குது, காரி இருக்குது, சந்தன பிள்ளை இருக்குது. ஒவ்வொரு ஒரு ரகம் 4-5 ரகம் இருக்குது. 5 ரகத்தில் வந்து இது வந்து பிள்ளை மாடுங்க. சந்தன பிள்ளை மாடுன்னு சொல்லுவாங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா 3ஆம் ஈத்து, கடை முளைப்புங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. நல்ல சோ குவாலிட்டியான மாடு. ஆயிரத்தில் லட்சத்தில் ஒரு மாடுன்னு சொல்லலாம், ஆயிரத்தில் ஒரு மாடுன்னு கூட சொல்லலாங்க. அந்தளவுக்கு தெளிவான மாடுங்க. வியாபார ரீதியாக சொல்ல, பொதுவாகவே நாட்டு மாடு வந்து மாடே கிடைக்க மாட்டேங்குது. நம்ம நம்ம நாட்டு மாடு வந்து காட்டுக்குள்ளே எண்ணிக்கை குறைவாகி நம்ம நம்ம குறைவாயிருச்சுங்க. அதனால் இந்த மாதிரி தெளிவான மாடு ஏதோ 100ல் 1 தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட நம்ம கிட்டத்தட்ட இந்த மாதிரி நம்ம மாடு வந்து 6 மாதம் ஆகுதுங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ரெண்டு பதிவு தெளிவான மாடாக வந்திருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்கு போக ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. காலையில் 3, சாயந்தரம் 2, கண்ணுக்கு போக 5 லிட்டர் பால் கறந்து கண்ணு தெளிவாக ஊட்டிக்குங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கொம்பு நல்லா நேர் கொம்பில் அமைப்பான கொம்புங்க. நெத்தி குழி, கண்மொழி நல்ல மொழிங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடி வந்து உள்மடி மாடு, ஆமமடி மாடுன்னு சொல்லுவாங்க. உள்மடி மாடு, அடைச்ச மடிச்சட்டுங்க. 4 கம்புகள் ஒரே சீராக இருக்குது. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேருங்க. வண்டி ஏறுற மாதிரி மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீளம், உயரம், நல்ல ஹெவி சைஸான மாடுங்க. குதிரை எந்த சைஸ் இருக்குமோ அந்த மாதிரி சைஸில் இருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை மாடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த விலையோட இதோட விலைங்க. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 1,00,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த பிள்ளை மாட்டோட விற்பனை விலை 1,00,000 ரூபா சொல்லுதுங்க. உங்களுக்கு ஏன்னா ஏன் இந்த ரேட்டு 1,00,000 சொல்கிறான்னு நினைக்க வேண்டாம். ஆனால் அந்தளவுக்கு மாடு கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி அந்தளவுக்கு மாடு இதில் வந்து குவாலிட்டி இருக்குதுங்க. தெளிவான மாடாக இருக்குது, குவாலிட்டி இருக்குது. அதனால் இந்த ரேட்டு சொல்கிறாங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாங்க. கான்டாக்ட் பண்ணி இந்த மாடு வேணுங்கிறீங்க டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு செவலை மாடுங்க. விற்பனைக்கு செவலை மாடு. இதோட வயது பார்த்திங்கன்னா 3ஆம் ஈத்து, கடை முளைப்புங்க. 9 மாதம் சினை. 9 மாதம் சினைங்க. மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. கன்று இந்திய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் ஒரு 3.5, சாயந்தரம் ஒரு 3, 6.5 லிட்டருந்து 7 லிட்டர் பால் வரைக்கும் கறக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தெளிவான மாடுங்க. நல்ல கொம்பு வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. முகத்தில் நல்ல ஒரு சான் முகம், கட்ட மூஞ்சிங்க. நெத்திக்குழி, கண்மொழி நல்ல மொழிங்க.
இது தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்க கிடையாது. வால் கொடி பயிறு வால் கொடிங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். நல்ல வெயிட்டான மாடு, நல்ல சைஸான மாடு, நல்ல வெயிட்டான மாடுங்க. தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. நல்லா மடிச்சிட்டுங்க. நாலு கம்பில் ஒரே சீராக இருக்குது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிங்க. காலணை வேண்டியதில்லை. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. தெளிவான மாடு, நல்ல புறவையாத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. ஹெவி சைஸான மாடுங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டை தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 90,000 சொல்லுதுங்க. இந்த செவலை மாட்டோட விற்பனை விலை 90,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே ஒரு டாடா ஏசியில் ஏற்றுனீங்கன்னா டாடா ஏசியில் ரெண்டு மாட்டை ஏற்ற முடியாதுங்க. தோஸ்தில் தான் ஏற்ற முடியும். அந்தளவுக்கு மாடு சைஸ் இருக்குது, பெருவிட்டு இருக்குதுங்க. ரெண்டு மாடு கடுத்தலோன்னு எடுத்தனாலும் லட்சுமி கலாச்சாரத்தோட மங்களகரமாக தெளிவான மாடுங்க. 1000ல் ஒரு மாடு. எதை வேணாலும் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டுக்கு வந்து நாட்டுக்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு அனைத்துக்குமே உத்தரவாதம் உண்டுங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க. அதில் ஏதாவது சின்ன மாற்று கருத்துனா கூட உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.